ஹாய், என் பேர் வந்து சூர்யா குட்டி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் டான்ஸராக இருக்கேன். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நான் டான்ஸர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்தோட நின்றுட்டேன். ம் ஆமாம்,
முடிச்சுட்டு இந்த டான்ஸ் ஆட போயிட்டீங்க. ஓகே, கூவாகத்துக்கு எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ரெண்டு வருஷமா. இந்த வருஷம் நீங்க வர்றதுக்கான காரணம்?
நான் போன வருஷம் வேண்டுதல் வச்சுட்டு போனேன் அந்த ஐயா கிட்ட. இந்த வருஷம் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. அதனால நான் தாலி கட்டி தாலி இருக்கலாம்னு வந்திருக்கேன்.
ஓகே, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய திருநங்கைங்க ஒரே டைம்ல பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளோ ஹாப்பி நம்ம அனுபவிச்சிருந்தாலும் இந்த நாலு நாள் வந்து வர ஹாப்பி வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகவும் எனக்கு ஒரு கிஃப்டாகவும் இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும்போது நீங்க பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க என்னை விட இன்னும் அழகா இருக்காங்கன்னு திருநங்கையை பார்த்து நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். கோ நிறைய பேர் நல்ல அழகழகா வருவாங்க எங்க மக்கள். அதுல நான் ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. எங்க மக்களை பார்த்து நான் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்து இந்த வருஷம் இப்படி வராங்களா, அடுத்த வருஷம் நம்ம இப்படி வரணும்னு சொல்லி அதுக்கான ப்ரிப்பேரா நான் இருக்கேன்.
ஓகே, அழகாவும் இருக்கீங்க. நிறைய லெட்டர்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆ நிறையா லவ் வந்திருக்கு. ஆனா நான் ஒரு மூணு பேர்த்த லவ் பண்ணேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் எல்லாம் ஏமாத்திட்டாங்க.
இப்போ யாரையும் லவ் பண்ணல?
நோ நோ யாரையும் லவ்.
ஓகே, இப்போ வந்து ஒன்லி சைட் மட்டும் அடிப்பீங்க.
ஆ சைட் அடிப்பேன்.
ஓகே, என்ன மாதிரி பசங்களை உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு நல்லா தாடி வச்சிருக்கிற பசங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க வந்து ஹாப்பியா இருந்த நாள் உங்க லைஃப்ல
இந்த நாள் நாலு நாள் தான்.
இந்த நாள் நாள்.
இந்த நாளுக்காக நாங்க வருஷம் வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாள் வந்துருச்சு. ஆஹ் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி கட்ட போறோம். நாளான்னைக்கு தாலி அறுக்க போறோம். அது ரொம்ப கஷ்டமா வந்து நான் ஃபீல் பண்றேன். ஆஹ் இந்த இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்க்கறேன். ஆனா அந்த பத்து நாள் கிடைக்காது. ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவலே வந்து நாலு நாள் தான் நடக்கும்.
ஓகே, இப்போ உங்களை மாதிரி திருநங்கையை இந்த கூவாகம் ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் கண்டிப்பா வருஷம் வருஷம் வாங்கன்ற மாதிரி நீங்க அவங்களுக்கு ஒரு welcome பண்ணுங்க.
ஆஹ் எங்க மக்கள் வந்து நிறைய பேர் வராம இருக்காங்க. இங்க ஆஹ் குறிப்பிட்ட மக்கள் தான் வராம இருக்காங்க, வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்களோட மக்களை நாங்க இந்த ஊர்ல தான் நிறைய பேர்த்த நாங்க பாக்குறோம். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வராங்க. ஆஹ் எல்லாத்துக்கிட்டையும் நாங்க பார்த்து பேசுவோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நிறைய பேர் வராங்க. அவங்கள பார்த்து நாங்க நாலு விஷயம் கத்துக்குவோம். கண்டிப்பா வாங்க.
ஓ ஓகே.